வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜகவால் போடப்பட்ட ஒரு சட்டம் சிஏஏ, இஸ்லாமியர்களுக்கு விரோதமான ஒரு சட்டம் அப்படின்னு அன்னைக்கு ஏகப்பட்ட பேர், இந்துக்கள் கூட இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக போராடினார்கள். ஆமா, களத்தில் இறங்கி தெருவில் இறங்கி பாஜகவுக்கு எதிர்த்து போராடினார்கள். இருந்தும் அவர்கள் அது இந்திய இஸ்லாமியர்கள் பாதிக்காது பாதிக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அப்புறம் சட்ட திட்டங்களை பார்க்கக்கூடிய சமயத்துல மக்கள் வந்து பலவிதமான கேள்வி கேட்டாங்க. அந்த எந்த கேள்விகளுக்கு எந்த ஒரு கேள்விகளுக்குமே பாஜக, அன்று இருந்த பாஜக அரசு, இன்னைக்கு அந்த பாஜக அரசு தான் இருந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எந்த ஒரு பதிலுமே சரியான பதிலை சொல்லவே கிடையாது. அப்புறம் கீழே இறங்கி இஸ்லாமியர்கள், குறிப்பாக இந்துக்களின் ஆதரவோடு கிறிஸ்துவர்களும் இதற்கு ஆதரவு, கீழிறங்கி மண்ணில் இறங்கி தெருவில் இறங்கி வீதியில் இறங்கி இந்த பாஜக அரசை நோக்கி எதிர்த்து போராடினார்கள். அதற்கு ஏகப்பட்ட பேர் ஆதரவு இருந்தாலும் திடீரென்று கொரோனா அப்படிங்கிற ஒரு மிக தொற்று ஒண்ணு உலகளவு பாதிப்பு ஏற்பட்டு அப்புறம் அதனுடைய தாக்கம் அதிகமாகும் போதுல சிஏஏ அப்படிங்கிற அந்த சட்டத்துக்கு எதிரான இஸ்லாமியர்கள் தாக்கம் வந்து கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. ஏன்னு கேட்டா எல்லாமே அடைப்பு, மற்றபடி வந்து எங்கு பார்த்தாலும் மூடல், எங்கு பார்த்தாலும் அப்புறம் கூடாது சொல்லி போட்டு அங்கங்க பஸ் போக்குவரத்து நிறுத்தம், மற்றபடி அந்த ஒரு ரெண்டு வருஷம் மிக பெரிய பிரளயம் மாதிரி. அதற்கு முன்னால் இந்த சிஏஏ அப்படிங்கிற பிரளயம் அதுக்கு தடை போட்ட விதமாக இயற்கையை வந்து மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியது. கொரோனா அப்படிங்கிற ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தி அப்புறம் அதனுடைய ஒரு பாதிப்புகள்லாம் இல்லாம இன்னைக்கு வந்து நார்மலா உலகம், குறிப்பாக இந்தியா போயிட்டு இருக்கு. இப்ப அந்த சிஏஏ, அந்த இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தை மீண்டும் கொண்டு வரப்போவதாக இன்னைக்கு பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறாங்க மத்திய அரசு அமைச்சர். அதாவது சாந்தனு தாக்கூர் அப்படிங்கிறவர் அறிவிச்சிருக்கிறார். அவர் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாலே கூட சொன்னார். அப்புறம் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால அஜய் மிஸ்ரா அப்படிங்கிறவரும் சொன்னார், கட்டாயமாக நாங்கள் கொண்டு வருவோம், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய அஜெண்டா தான் பொது சிவில் சட்டம், இந்த இப்ப ராமர் கோவில் திறப்பு, மற்றபடி வந்து இந்த மாதிரி வந்து இந்திய குடியுரிமை திருத்த சட்டம், இந்த மாதிரி இதுலேயுமே சரி அவர்களுடைய ஒரு நிலைப்பாடு என்ன அப்படின்னா, மக்கள் முன்னேற்றம், வேலை வாய்ப்பின்மையா எப்படி இந்தியாவை கொண்டு செல்வது, விலைவாசி உயர்வு உயர்வு எவ்வாறு குறைப்பது, மற்றபடி வந்து மக்கள் வறுமை இல்லாமல் எவ்வாறு வாழ்வது, ஜிஎஸ்டி எவ்வாறு குறைப்பது, பெட்ரோல் விலை எவ்வாறு குறைப்பது, அதெல்லாம் வைக்க மாட்டாங்க. மதவாதம், பாசிச கும்பல், பாசிசவாதம், மற்றபடி சனாதனவாதம். ஆமா, இந்த இந்திய திருநாட்டை எவ்வாறு வந்து இந்து நாடாக மாற்றுவது, இந்த ஜனநாயக நாட்டை எவ்வாறு ஒருதலைப்பட்சமான நிலைக்கு திருப்புவது அப்படிங்கிற ஒரு விதத்தில் அதன் அடிப்படையில் இன்னைக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை மீண்டும் நாங்கள் கொண்டு வருவோம். அன்னைக்கு சொன்னாங்க, சில திருத்தங்களை நாங்கள் செய்கின்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இருக்க இருக்க கொரோனாங்கிற கான்செப்ட் வந்து அதோட நிலைப்பாடு அப்படியே போயிருச்சு. பொதுவாகவே வந்து அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மீண்டும் வந்தது ஆட்சிக்கு அப்படின்னா இன்னைக்கு ஏகப்பட்ட ஒரு கருத்துக்கள் இன்னைக்கு எப்படியெல்லாம் இந்தியா சிதைந்து போகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இன்னைக்கு பகிரங்கமா போயிட்டு இருக்கு. எதிர்கட்சிகளாகட்டும் ஆளுங்கட்சிகளாகட்டும் அவர் அவர்களுடைய ஒரு பேச்சின் நிலைப்பாடு என்னன்னா, கட்டாயமா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி மூன்றாவது தடவை வெற்றி அடைஞ்ச அப்படின்னா கட்டாயம் அரசியல் சாசன சட்டம் சாசன சட்டமே இருக்காது அப்படின்றாங்க பல அரசியல் வல்லுநர்களும் பல அரசியல் கட்சி பிரமுகர்களும், குறிப்பாக ஆ ராஜா, திமுக, மற்றபடி கார்கே போன்றோர், இன்னும் மூத்த தலைவர் எல்லாமே வந்து தன்னுடைய ஒரு அறிக்கையின் வெளிப்பாடாக ஒரு கணிப்பின் வெளிப்பாடாக சொல்லிட்டாங்க. மூன்றாவதா வந்து பாஜக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி அடைஞ்சு இந்தியாவுக்கு தலைமையேற்று வந்தது அப்படின்னா அரசியல் சாசன சட்டம் திருத்தப்படும், மற்றபடி மத சார்பின்மை இருக்காது, உச்ச நீதிமன்றமே இருக்காது அப்படின்ட்டாங்க. ஆம், அப்படி ஒரு கருத்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்புறம் என்ன, அப்புறம் நாடாளுமன்றம் இருக்காது, சட்டமன்றம் இருக்காது, அப்புறம் என்ன, அதிபர் ஆட்சி தான். ஹிட்லர், முசோலினி அந்த மாதிரி அதிபர் ஆட்சி, ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் பொது சிவில் சட்டம், அப்புறம் இந்த மாதிரி சிஏஏ இந்திய குடியுரிமை திருத்த சட்டம். இதனுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, மத துன்புறுத்தலுக்கு ஆளான முஸ்லீம் அல்லாதோருக்கு இந்த சட்டம் பயன்படும்.
கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், இந்து மத இந்து மதத்தை சேர்ந்தவர்கள், மற்றபடி புத்த மதத்தவர்கள், மத துன்புறுத்தலுக்கு ஆளான முஸ்லீம் அல்லாதவர்கள். அப்ப வந்து இஸ்லாமியர்கள் வந்து மத துன்புறுத்தல் ஆளானது கிடையாதாமா? இல்லை, இது எந்த ஒரு வெளிப்பாடு? இவர்கள் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது பத்து வருஷ ஆட்சியிலே வந்து இந்தியாவிலேயே வந்து அவர்கள் இந்தியா இந்த இஸ்லாமியர்கள் எத்தனை மத துன்புறுத்தல் ஆளாயிருக்காங்களே, அதுக்கு வந்து இவங்க வந்து குடியுரிமை திருத்த சட்டத்துல இந்தி இஸ்லாமியர்கள் வகை செய்துதான் ஆகணும். ஒண்ணு போதுமே. வெளியிலிருந்து வந்த ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அப்படின்னு அதுக்கு ஒரு காரணத்தை சொல்றாங்க, அங்கிருந்து வந்தவர்கள் அப்படின்னு. அது தேவையில்லை. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே வந்து பாஜகவால துன்புறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். இன்றும் மாட்டுக்கறி திங்கக்கூடாது, ஆமா பாங்கு அந்த பள்ளிவாசலை வந்து சத்தமாக பாங்கு சொல்லக்கூடாது, இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள். மற்றபடி வந்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமிய எதிர்ப்பு பிரச்சாரம், இது இது கூட பகிரங்கமான ஒரு மத துன்புறுத்தல் தானே. பாஜகவால் மத துன்புறுத்தலுக்கு ஆனாக இஸ்லாமியர்களுக்கு இந்த இந்திய நாட்டில் வந்து குடியுரிமை கட்டாயமாக திருத்தப்பட்டு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இப்படிலாம் இருக்கக்கூடிய சமயத்துல கட்டாயம் இஸ்லாமியர் அப்படிங்கிற பேரு தனிப்பட்ட முறையில் சேர்க்கப்பட வேண்டும். ஆமா, மத துன்புறுத்தலுக்கு ஆளான முஸ்லீம் அல்லாதோர் அப்படிங்கிற ஒரு பட்டியலாக இருந்தாலும் மத துன்புறுத்தலுக்கு பாஜகவால் ஆளான முஸ்லிம்களுக்கு மட்டும் ஒரு இந்திய திருத்த குடியுரிமை திருத்த சட்டம் கட்டாயமாக கொண்டு வரப்பட வேண்டும். ஆமா, அதுதான் வந்து ஜனநாயக முறை. அந்த அளவுக்கு இந்த பத்து வருஷமாவே வந்து இஸ்லாமியர்கள் வந்து பாஜகவால் துன்புறுத்தப்பட்டு விட்ட இன்னும் துன்புறுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆமா, அது பகிரங்கமான ஒன்று, யாரை கேட்டாலும் சொல்லலாம். அதன் அடிப்படையில வந்து சொல்லிட்டார் சாந்தனு தாக்கூர் அப்படிங்கிறவர் ஒன்றிய அமைச்சர், அடுத்த வாரத்துல நாங்க கொண்டாந்துரும், இது எங்களுடைய சாத்தியம், கட்டாயமா நாங்க விடமாட்டோம் அப்படின்னா ரைட். அதுக்கு வந்து மு க ஸ்டாலின் வந்து தன்னுடைய சமூக வலைத்தளத்துல ஒரு எதிர்ப்பு கருத்து போட்டிருக்கார். கட்டாயமாக வந்து இது இலங்கை தமிழர்களுக்கு எதிரானது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, இதுக்கு வந்து அதிமுக தான் காரணம். அது ஒரு இந்த உண்மை. ஆமா, ஒரு பதினோரு எம்எல்ஏக்கள் ஆமா ஆதரவு தெரிவிக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா அதிமுக இன்னைக்கு வந்து அந்த சிஏஏ அப்படிங்கிற ஒரு அரக்கனை வந்து இன்னைக்கு இந்தியாவுக்குள் வந்திருக்கவே வந்திருக்காரு. அதற்கு மெயின் காரணம் அதிமுக, அதுல மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்தில் திமுக வந்து கையெழுத்து வேட போராட்டம் நடத்தினாங்க, போராட்டம் நடத்தி ஜனாதிபதிக்கு அமிச்சாங்க. அப்புறம் அதே நேரத்துல சிஏஏ அப்படிங்கிற அந்த சட்டத்துக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேரணி என்ற பெயரில் போரணியை நடத்தினார்கள். ஆமா, அது வந்து உண்மையிலே வந்து உலகமே கூர்ந்து கவனிச்சு போரணியை நடத்தினார்கள். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திரும்ப பெற வேணும்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க திமுக அரசு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே நேரத்தில் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாவே மு க ஸ்டாலின் சொல்லிட்டார், திமுக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது, உறுதியாக சொல்கிறேன், சிஏஏவை கால் வைக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியா சொல்லியிருக்காரு. ஆமா, உண்மையிலே இது வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு இதமான ஒரு செய்தி. அதே நேரத்தில் அவருடைய ஒரு வெளிப்பாட்டின் இந்த ஒரு ரெண்டரை மூணு வருஷமாக கூட இஸ்லாமியர்கள் ஆதரவான ஒரு கருத்து, அவர்கள் ஆட்சியில் இல்லாத போது கூட இஸ்லாமியர்கள் ஆதரவாகத்தான் அவருடைய, குறிப்பாக சிஏஏ இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு இஸ்லாமியர்கள் ஆதரவாகத்தான் அவர்கள் மேற் சொன்ன மாதிரி பல விஷயத்துல வந்து ஆதரவா தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க, பல போராட்டங்களும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சிஏஏ அதுக்கு அரங்கேறுவதற்கு ஆதரவு அளித்த அதிமுக, அன்று இருந்த எடப்பாடி, அந்த பதினோரு எம்பிக்கள் அது ஆதரவு அளித்த அந்த கான்செப்ட்ல அவரும் அந்த எடப்பாடியை வந்து இன்னைக்கு வந்து சிஏவை வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அது வந்து சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பு, அதனால வந்து இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதை நாங்கள் முறியடிப்போம் என்ன அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு ஒரு புதுவிதமான ஒரு அறிக்கை என்பதெல்லாம் விட அவர் தான் ஆதரவு தெரிவிச்சார் கம்ப்ளீட்டா. இப்போ வந்து அன்னைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு இன்னைக்கு ஒரு சமூக வலைத்தளத்தை ஒரு பதிவு போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அதிமுக பிரிவு. கேட்டா வந்து அன்னைக்கு வந்து பாஜக கூட்டணி இருந்தப்ப நாங்கள் ரொம்ப தர்ம சங்கடமா இருந்தோம், ஏன்னா கூட்டணி தர்மம் அப்படிங்கிற பேர் ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு சூழலாக போச்சு, கொள்கைக்கு உடன்பட்டு அதே நேரத்தில் சில விஷயங்களுக்கு உடன்படாமல் இருந்தாலுமே கூட அதிமுக பாஜகவோடு உடன்பட்டது. காரணம் வந்து சூழல் அப்படி இருந்தது, அதனால வந்து அந்த நேரத்துல நாங்க அப்படி ஒரு சூழல்ல இருந்தோம். ஆனா இன்று வந்து நாங்கள் சிஏவை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எதிர்ப்போம், சிஏ வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கும், இஸ்லாமியர்களை பாதிக்கும் சொல்லி போட்டு சிஏஏ சம்பந்தப்பட்ட வகையில எடப்பாடி அதிமுக பிரிவு வந்து இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அவரு ஒரு பக்கம் சமூக வலைத்தளத்துல பதிவு போட்டிருக்காரு. அப்பவே வந்து சொன்னார், ஆதரவு தெரிவிச்சதுக்கு பின்னாலே மிகப்பெரிய ஒரு போராட்டம்லாம் நடந்தது எடப்பாடி பழனிசாமி முதல் முதலமைச்சராக இருந்த சமயத்துல. அப்ப சும்மா அவர் ஒப்புக்கு சொன்னார், எங்களது ஆட்சியின் போது நாங்க சொல்ல சும்மா இருக்க மாட்டோம்னு சொன்னோம். அப்படிங்கிறப்ப எதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கணும்?
அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எப்படி இன்னைக்கு வந்து மனதை மாற்றிக்கொண்டார் என்பதை இல்லாமல் சூழல் அவரை மாற்றி விட்டது. அதுக்கு ஈக்குவலா வந்து அன்று இருந்த அதே கொள்கையின் வெளிப்பாடு இன்னைக்கு திமுக இருக்கு. ஆனால் அதிமுக அன்று ஒரு நிலைப்பாடு, இன்று ஒரு நிலைப்பாடு. அன்று பாஜகவோட கூட்டணியா இருந்தப்போ ஒரு நிலைப்பாடு, இன்று தன் கூட்டணியிலிருந்து பாஜகவை விலக்கி விட்ட பின்னால ஒரு நிலைப்பாடு. எப்படியோ இரண்டு பேருமே வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான ஒரு கூட்டு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த வீடியோவோட ஒரு முக்கிய அம்சம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு பக்கம் எடப்பாடி பாஜகவுக்கு எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் திமுக வந்து பாஜக எதிர்ப்பு. ஏதோ ஒரு வகையில பல வகையில பல விஷயங்கள் அவர் எதிர்ப்பாக இருந்தாலுமே சரி, இந்த சிஏஏ அப்படிங்கிற இந்திய குடியுரிமை திருத்த சட்டம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான அந்த சட்டத்துக்கு ரெண்டு பேருமே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவுக்கு எதிர்ப்பாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்பது உண்மையிலே ஆறுதலான ஒரு விஷயம் தான். இதை வந்து நம்ம தமிழக இஸ்லாமியர்கள், குறிப்பாக இந்திய இஸ்லாமியர்கள், இந்திய இஸ்லாமியர்கள் என்பது ஒரு மிகப்பெரிய வட்டம். அதுல குறிப்பாக தமிழக இஸ்லாமியர்கள் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார் நாடாளுமன்ற தேர்தல் கட்டாயமாக வந்து இன்னைக்கு வந்து எடப்பாடி சிறுபான்மை ஓட்டு கட்டாயமா எங்களுக்கு தேவை, அதனால வந்து நாங்க பாஜகவை விட்டு நாங்கள் விலக்கி பாஜகவை எங்களுடைய கூட்டணி நாங்கள் விலகி விலக்கி விட்டோம் அப்படின்னு பகிரங்கமா சொல்லிட்டு இருக்கிறார். பலவிதமான க பாஜகவுக்கு எதிர்ப்பாகவும் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்கிறார் பல வகையில. சிஏஏ இந்த குடியுரிமை திருத்த சட்ட வகையில இன்னைக்கு எதிர்ப்பா தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணிட்டார். திமுக பதிவு பண்றது ஆச்சரியத்துக்குரிய விஷயம் கிடையாது. அன்னைக்கு ஆட்சியில் இருந்தப்ப ஆதரவு தெரிவித்த எடப்பாடி இன்னைக்கு வந்து ஆட்சியில் இல்லாத போது எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஆனா திமுக அன்னைக்கு ஆட்சியில் இல்லாத போதும் எதிர்ப்பு தெரிவித்தது, திமுக இன்று ஆட்சியில் இருக்கும் போதும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இதை வந்து ரொம்ப மக்கள் ரொம்ப நல்லா விளங்கிக்கணும். இதுல யாரு வந்து உண்மையாளர்கள், துரோகிகள், பொய்யர்கள் அப்படிங்கிற. ஆனா இரு பேருடைய கருத்துமே வந்து ஒரு சமுதாயத்துக்கு ஆதரவாக, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக, பாஜகவுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய சமயத்துல தமிழக இஸ்லாமியர்கள் என்ன முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கூர்ந்து செயல்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஆமா, அதாவது வந்து எதிரியோட எதிரி நண்பன் அப்படின்னு நினைச்சுதான் நிதிஷ்குமார் வந்து ஒரு கூட்டணி ஆரம்பிச்சார், இந்திய கூட்டணியில. இப்ப அந்த நபரே வந்து துரோகம் செய்து விட்டு பாஜகவோட இணைந்து விட்டார். இணைஞ்சு இன்னைக்கு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அதை போன்ற ஒரு நிலைமை வந்து இன்னைக்கு அதிமுக எடப்பாடி பிரிவின் மூலமாக தமிழக இஸ்லாமியர்கள் எதிர் சந்திப்பார்களா அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு கேள்வி இன்னைக்கு போயிட்டு தான் இருக்குது. என்ன பண்றது, அரசியல் தானே. டக்குன்னு கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படிம்பாங்க. அப்புறம் எடப்பாடி சம்பந்தப்பட்ட வகையில ஒரு பாஜக மீடியேட்டர் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாரு. கொங்கு நாட்டு அந்த சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு பாஜக மீடியேட்டர். எப்படி இருந்தாலும் சரிப்பா, ரெண்டு நிலைப்பாடு தான் எடப்பாடி நோக்கி பாஜக வச்சிருக்கு. எல்லாம் ஒண்ணு சேருங்க, அடுத்து பா எங்களை கூட்டணி சேர்த்துங்க, இல்லைன்னா வருமான வரித்துறை அப்புறம் அமலாக்கத்துறை சொல்லிட்டு எல்லாம் நம்ம துண்டு துண்டா பீஸ் பீஸ் ஆக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பகிரங்கமாக இல்லாமல் மானசீகமாக இன்னைக்கு மிரட்டி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில வந்து எடப்பாடி என்ன முடிவெடுக்க போறார் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் இருந்தாலுமே கூட, பாஜகவை நோக்கி மீண்டும் அவரை கூட்டி வைத்தாலுமே கூட சிஏஏ பொறுத்த வரைக்கும் எப்படி ஒரு அவருடைய ஒரு எதிர்ப்பு இன்னைக்கு மக்கள் வந்து எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் இஸ்லாமிய மக்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து இன்னைக்கு இருக்கு இல்லையா? திடீர்னு சேர்ந்துட்டாருன்னு வைங்க பாஜகவோட, அப்ப வந்து இவர் சொன்னதெல்லாம் வந்து பொய் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் வரும். அப்ப வந்து பாஜக ஆதரவா போயிடுறாரு. ஆக பலவிதமான கருத்துக்கள் எடப்பாடியை நோக்கி எதிர்ப்பாக பாஜகவை நோக்கி மீண்டும் அதிமுக தன்னுடைய காயை நகர்த்தி விடும் எடப்பாடி அணி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போனாலுமே கூட எடப்பாடி வாயிலிருந்து பாஜகவை நோக்கி ஒரு அண்ணாமலையை நோக்கி அழுத்தமான ஒரு எதிர்ப்பு இன்னைக்கு வரைக்கும் பதிவு செய்யப்படவே இல்லை அப்படிங்கிற பகிரங்கமான ஒன்று பதிவு செய்யப்படவே இல்லை. என்னமோ பேசிட்டு இருக்கிறாரு, மோடிக்கு எதிராக பேசுற மாதிரி பேசுறாரு, மற்றபடி வந்து ஏதோ ஒண்ணு பேசுறாரு, கன்னட குரலை எழுப்புகின்றார், மற்றபடி வந்து ஸ்ட்ராங்கா பேசல. மற்ற அதிமுக பிரமுகர்லாம் பேசுறாரு, செல்லூர் ராஜு, மற்றபடி வந்து ஜெயக்குமார், மற்றவங்களாம் வந்து அண்ணாமலையை விட்டு வச்ச மாதிரி கிடையாது, லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. மற்றபடி Sellur Raju left and right வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுல மா ஆனா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கருத்துமே வந்து மோடிக்கு எதிராகவோ அமித்ஷாக்கு எதிராகவோ நட்டாவுக்கு எதிராகவோ பளிச்சுன்னு சொன்ன மாதிரி தெரியுது. அப்படிங்கிறப்ப ஒரு சந்தேக உணர்வு இன்னைக்கும் இஸ்லாமியர்களை நோக்கி மத்தியில இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கு எடப்பாடியை நோக்கி. இந்த நேரத்தில் இப்படி ஒரு கருத்து சொல்லக்கூடிய சமயத்துல கட்டாயமா என்ன பண்ண முடியும் இஸ்லாமியர்கள்? ஆமா, நமக்கு சாதகமான ஒரு கருத்து அப்படிங்கிறப்ப திமுக அதிமுக ரெண்டு பேருமே இணைந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல் இந்த இந்த ஒரு இந்திய குடி சிஏ பொறுத்த வரைக்கும் அப்படிங்கும்போது உண்மையை நம்ம ஆதரிச்சு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. இந்த நேரத்துல வந்து கட்டாயமா ரெண்டு பேரும் ஒண்ணு இருக்கக்கூடிய சமயம் நமக்கு மிகப்பெரிய ஒரு பலம் தானே. மு க ஸ்டாலின் சொல்லிட்டார், நாங்க உள்ள நுழைய விட மாட்டோம், கால் வைக்க விட மாட்டோம் அப்படின்ட்டாரு. அதுக்கு தகுந்த மாதிரி இஸ்லாமிய ஆதரவாக சிறுபான்மை ஆதரவுங்கிற கான்செப்ட்ல இது வரைக்கும் பேசிக் கொண்டிருந்த எடப்பாடி மீண்டும் இந்த வகையிலையும் இது வந்து இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு, சிஏஏ அனுமதிக்க மாட்டோம், நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இஸ்லாமியர்கள் பாதிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அவர் ஒரு அறிக்கை விட்டது உண்மையிலே வந்து பாராட்டக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத அவர் ஒரு ஆறுதலாக தான் சொல்ல முடியும். அதனால வந்து இஸ்லாமியர்கள் வந்து இந்த வகையில நம்ம வந்து எதிர்ப்புகளை பார்க்காமல், ஆமா இதுல வந்து திமுக அதிமுக அப்படி எதிர்ப்பை பார்க்காம ரெண்டு பேருமே வந்து இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவா இருக்கிறாங்க. அதனால வந்து நம்ம வந்து அவரவர்கள் அவரவர்கள் நிலைப்பாட்டில் தங்களுடைய இஸ்லாம் என்ற அடிப்படையில பிரியாமல் கட்சியின் அடிப்படையில பிரிந்து சென்றாவது இருவருக்கும் நம்ம ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சமயத்துல கட்டாயமா நாம் பாஜகவை தமிழகத்தில் குறிப்பாக இந்திய அளவுக்கு கூட வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது ஒரு பகிரங்கமான உண்மையா தான் தெரியுது. ஆமா, இப்ப நம்ம தமிழகத்துல நுழைய முடியும். அப்ப மேற்கு வங்காளம்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து மம்தா பானர்ஜி அந்த அம்மாவும் சொல்லிட்டாங்க, நாங்களும் உள்ள நுழைய விட மாட்டோம் அப்படின்ட்டாங்க. இவர் சொல்லிட்டு இருக்கிறார் தாக்கூர், மேற்கு வங்காளம் உள்பட எல்லாத்தையும் நாங்கள் ஒரு வாரத்தை அமுல்படுத்திடுவோம் அப்படின்னு. அப்படிங்கிறப்ப அதுவும் அங்க ஒரு எதிர்ப்பு குரல் போயிட்டு இருக்கு. இங்க வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சி ரெண்டு பேருமே வந்து பாஜகவை எதிர்ப்பு உண்மையில ஆரோக்கியமான விஷயம்தான். நம்ம அதை கூர்ந்து கவனிக்கிறோம். அப்ப வந்து நம்ம கட்டாயமா வந்து இந்த ஒரு வகையில் கட்டாயமாக இஸ்லாமிய மக்கள் திமுகவையும் ஆதரிக்க வேண்டும், அதிமுகவையும் ஆதரிக்க வேண்டும். ஏன்னா நம்ம தப்பிக்கணும். ஆமா, இல்லாவிட்டால் பாஜக நம்மை வந்து பந்தாடி விடுவார்கள் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. ஆமா, அதனால வந்து இந்த வகையில எதிரி நண்பன் அப்படிங்கிற அளவுக்கு பார்க்கவே கூடாது. எப்படிப்பட்ட ஒரு சட்ட திட்டத்தை திருத்தங்களை கொண்டு வந்திருந்தாலுமே சரி, சிஏஏ அப்படிங்கிற அந்த இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு தமிழக இஸ்லாமியர்கள் கட்டாயமாக வந்து அதிமுகவோடும் திமுகவோடும் ஆதரவாக இருந்து பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்பதுதான் ஆமா நாம் எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய பகிரங்கமான உண்மை. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டப்ப பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட வகையில எல்லாரும் வந்து ஒரு கம்ப்ளீட்டு நம்ம முகல்லா வாசி எல்லாமே ஒன்று சேர்ந்து தமிழக இந்தியா முழுவதுமே ஒரு நம்ம ஒரு சூறாவை சொன்னோம், இஸ்லாமிய சூறா சொன்னோம். அதாவது லாஹவுல வலாக்கு லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். அதை வந்து இனிமேல் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ஆமா, இவங்க அடுத்த வாரம் போட போறாங்க. அப்படிங்கும்போது லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன் சொல்ல சொல்ல என்ன ஆச்சு, அந்த சட்டம் வந்து பாஸ் ஆகல. கரெக்டா வந்து கொரோனா பாஸ் ஆயிடுச்சு.
இப்ப அந்த கொரோனாவும் நம்மளை விட்டு பாஸ் ஆயிடுச்சு. கட்டாயமா மீண்டும் சொல்லக்கூடிய சமயத்துல அந்த இயற்கை, அந்த இறைவன் கட்டாயமாக கொரோனாவை போன்ற மிகப்பெரிய ஒரு அதல பாதாளத்தை பாஜகவுக்கு காட்டுவான் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் கூட. அதன் அடிப்படையில கட்டாயமா பாஜக இந்த இந்தியாவில் ஆமா இஸ்லாமியர்களுடைய அந்த வேத மந்திரங்களால் வீழ்த்தப்பட்டு விடும் என்பது பகிரங்கமான உண்மை. அதே நேரத்துல தி திமுக அதிமுக இருவருமே ஓரணியாக சென்று இரு கட்சி ஆதரிக்கக்கூடிய சமயத்துல தமிழகத்தில் நுழைய விடாமலும் தடுக்க முடியும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. ஆமா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.